வணக்கம் நண்பர்களே. ஆக்சுவலாக அந்த வீடியோ எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு 4 நாளைக்கு முன்னால் நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அதாவது திருநெல்வேலியில கவின் ஆணவ படுகொலை செய்யப்பட்ட மாதிரியே 10வது வகுப்பு படிக்கிற ஒரு 15 வயசு மதிக்கத்தக்க பையன் ஒரு ஸ்கூல் பையில அருவாள் எடுத்துட்டு வந்து அதே மாதிரி ஒரு ஆணவ படுகொலைக்கு வந்து முயற்சி பண்ணியிருக்கான். அதாவது ஒருத்தனை வந்து ஒரு 17 வயசு பையனை வந்து வெட்டியிருக்கான். ரொம்ப கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ல இப்போ அந்த 17 வயசு பையன் வந்து திருநெல்வேலி அரசு மருத்துவமனையில வந்து சிகிச்சை போயிட்டு இருக்கு. இந்த வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். இந்த வீடியோட இறுதியில நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதெல்லாம் மாற்ற முடிய மாட்டேங்குது, இது வந்து எப்படி வந்து திருத்துறது, எப்படி கொண்டு வருதுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். இதுக்கு நிறைய பேர் என்னுடைய வட்டாரங்கள் என்ன நல்லா தெரிஞ்சவங்க, ஒரு பேராசிரியர் வந்துகிட்டு நீ எப்படி சொல்லாமா, எப்படி வந்து இதை நீ சொல்லலாம், இதுக்கு வந்து ஒரு வழிமுறை நீ காட்ட வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது வாஸ்தவம் தான். இதை வந்து வாட்ஸ்அப்ல என்னோட பர்சனல் மெசேஜுக்கோ இல்லை வந்து ஃபேஸ்புக்கில் வந்து டிஎம்ல எல்லாம் பண்ணியிருந்தாங்க. கமெண்ட்ல கூட சில பேர் வந்து போட்டிருந்தாங்க. பட் இந்த அளவுக்கு இல்லை. அதை ஏன் வந்து அப்படிங்கறது வந்து நம்மளால என்ன ஏன் பண்ண முடியல, ஒன்றும் பண்ண முடியல இது மாதிரி அப்படிங்கிற விஷயத்துக்கு வந்து 2 சான்றோட இன்னைக்கு உங்களுக்கு நான் வந்து ப்ரூவ் பண்றதுக்காக தான் இந்த வீடியோ. நம்பர் 1 என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த திவாகர் அப்படின்னு சொல்லியிருக்கிற ஒரு ஆள், இவர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிபிடி பிசியோதெரபி படிச்சுட்டு சோசியல் மீடியால தன்னை ஒரு பெரிய ஆளா அப்படின்னு காட்டிக்கிறாரு. அதாவது ஒரு தற்குறின்னு சொல்லுவாங்களே, இப்ப அப்படிதான் பேசிக்கிறாங்க, காட்டிக்கிறாரு. இவரை வந்து நிறைய வந்து பிரபலமாக்கி விட்டது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த சோசியல் மீடியாவும் நியூஸ் சேனலும் தான். இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நார்மலாவே இவர்கிட்ட போய் பேட்டி எடுக்கிறது, நீங்க வந்து அடுத்த படம் என்ன, அவர் வந்து பொய் பேசுறாரு நம்மளுக்கே தெரியுது, 5 படத்துல கமிட் ஆயிருக்கான்னு சொல்றாரு. இது மாதிரி சில விஷயங்கள் தன்னைத்தானே புகழ்ந்து தன்னால முடியாத விஷயத்த கனவு உலகத்துல இருந்து பேசுறதுன்னு சொல்லுவாங்க. சைக்கலாஜிக்கல் டிசார்டர் இது வந்து. அந்த மாதிரி ஒரு டிசார்டர் இருக்கிற பர்சனை வந்து பேசி பேசி இன்னைக்கு ஏத்தி விட்டு சோசியல் மீடியா சமூக வலைத்தளங்கள் வந்து இவரை வந்து இன்னைக்கு தெரியாத ஆளே இல்லைங்கிற மாதிரி காட்டிட்டாங்க. சரி, இது வந்து எதுக்காக பண்ணாங்க அப்படின்னா, அவங்களுடைய சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ல அவங்க வளரணும், அந்த வீடியோ வந்து நிறைய பேர் பார்க்கணும், இதனால பணம் சம்பாதிக்கணுங்கிறதுக்காக அந்த சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம் என்ன பண்ணாங்க, யூடியூபா இருக்கட்டும், ஃபேஸ்புக்கா இருக்கட்டும், இன்ஸ்டாகிராம் மாதிரி எல்லா இடத்துலயுமே ஒரு பேட்டி எடுத்து போட்டாங்க. ஆனா சமீபத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப சென்சிட்டிவான விஷயம், இதே கவின் கொலை வழக்கை தான் நான் பேசுறேன், சென்சிட்டிவான விஷயம். இதுல வந்து ஒரு சாதி அடையாளம் பூசி அந்த கவின் அப்படிங்கிற ஒரு அப்பாவி இளைஞனை வந்து கொன்றிருக்காங்க. இந்த சென்சிட்டிவான விஷயத்தை எடுத்துட்டு போய் இந்த திவாகருங்கிற ஆள்கிட்ட வந்து கொஸ்டினா கேக்குறாங்க. இதுவும் எதுக்காக அப்படின்னா, இதுல ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணி அந்த கான்ட்ரவர்சில இருந்து 3-4 வீடியோ உங்களால போட முடியும். அப்படி ஒரு வீடியோ போடுறாங்க அப்படிங்கிற பட்சத்துல அவங்களுக்கு வந்து வீடியோ நிறைய வியூஸ் போகும், இடையில நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் வரும், இதனால வந்து நிறைய சம்பாதிக்கலாம்ங்கிறதுக்காக இப்படி பண்றாங்க. இதுல என்ன நடந்திருக்குன்னா, இந்த திவாகர் வந்து ரொம்ப தெளிவா என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த கொலை செய்த சுர்ஜித் அப்படிங்கிற இளைஞன், அந்த இளைஞன் வந்து என்னுடைய சமூகத்தை சேர்ந்த பையன்தான், என்னுடைய சாதியை சேர்ந்த ஒரு பையன்தான் அப்படின்னு சொல்லி அந்த திவாகர் என்ன பண்றாருன்னா அவருடைய சாதி அடையாளத்தையும் அந்த இடத்துல பதிவு பண்றார். இப்போ என்ன ஆயிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த திவாகர் பேசின விஷயம் வந்து கான்ட்ரவர்சியா போய் அந்த வீடியோக்கு கீழே 2 குரூப் ஆஃப் பீப்புள் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருத்தங்க என்ன சொல்றாங்க, திவாகர் பேசுனது சரி அப்படிங்கிறாங்க. இன்னொரு குரூப் என்ன சொல்றாங்க, இன்னும் வந்து திவாகர் இப்ப இவனே வந்து இந்த தற்கொலையை வந்து இந்த மாதிரி பேசுறானா அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. இது மீம்ஸா வந்து வெளியே வருது. ஃபேஸ்புக், யூடியூப், இன்ஸ்டாகிராம், த்ரெட்னு சொல்லி எல்லா இடத்துலயுமே இந்த ஆள் பேசுனதை வந்து ஒரு முக்கியமான இதா போட்டு காட்டுறாங்க. இதுல என்ன ஆயிருக்குன்னு கேக்குறீங்கன்னா, இதை பார்த்துட்டு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த திவாகருக்கு வந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. திவாகர் அந்த சாதி அடையாளத்தை வந்து காட்டுறாரு, இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட சாதியில் உள்ளவன் தான் நான் அப்படின்னு. இது மட்டும் இல்லாம ஜிபி முத்து வந்து தரக்குறைவா ஒரு ஜாதியில இருக்கிற ஒரு ஆள் மாதிரி காட்டுறது, தாழ்ந்த சாதி மாதிரி காட்டி பேசி ஒரு கான்ட்ரவர்சி உருவாக்கியிருக்கு. இந்த கான்ட்ரவர்சி எங்க கொண்டு போய் விடுதுன்னு கேட்டீங்கன்னா, மறுபடியும் இந்த சாதி அடையாளத்தை விடணும்னு நினைக்கிற இளைஞர்கள் மத்தியில இது திரும்ப வந்து தீ வச்சு கொளுத்துற மாதிரி இருக்கு. பெட்ரோலை ஊத்தி நல்லா தீ வச்சு கொளுத்துற மாதிரி இருக்கு. ஸோ எப்படி வந்து இதை நம்ம ஒழிக்க முடியும் நீங்களே சொல்லுங்க. இந்த மாதிரி சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ல இருக்கிறவங்க, நியூஸ்ல இருக்கிறவங்க, மீடியால இருக்கிற பீப்புள் வந்து இந்த மாதிரி ஆட்கள் கிட்ட போய் இவ்வளவு சென்சிட்டிவான விஷயத்தை பத்தி பேசுறாங்க. ஒரு இளைஞனுடைய கொலையை எடுத்துட்டு வந்து இன்னைக்கு இவ்வளவு தூரம் ஸ்ப்ரெட் பண்ணி இப்படி பண்றதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவங்க வந்து சம்பாதிக்கணுங்கிறதுக்காக தான். இப்ப நீங்களே வந்து சொல்லுங்க, இப்படி வந்து ஒரு தேவையில்லாத ஒரு சக்தி உருவாகிக்கிட்டு வருதுன்னா நம்மள மாதிரி சாமானிய மக்களால என்ன பண்ண முடியும்? சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். கோபி சுதாகர்னு ரெண்டு பேர் இருக்காங்க. யூடியூப்ல நிறைய பேருக்கு அவங்கள தெரிஞ்சிருக்கும். பரிதாபங்கள் அப்படின்னு ஒரு சேனல் நடத்திட்டு இருக்காங்க. ஒரு 4-5 நாட்களுக்கு முன்னால என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, சொசைட்டி பாவங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணிருக்காங்க. ஜென்ரலாவே கோபி சுதாகர் பாத்தீங்கன்னா ஒரு ஃபன் காமெடியா போகும் அவங்க வீடியோலாம். சில சில வீடியோல அந்த சொசைட்டில சமுதாயத்தில் நடக்கிற சில பிரச்சனைகளை பட்டும் படாமலும் தொட்டும் தொடாமலும் நம்மளுக்கு புரியுற மாதிரி நம்ம சிந்திக்கிற மாதிரி எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க. அது நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு. இந்த வாட்டி என்ன பண்ணாங்கன்னா, அந்த சொசைட்டி பாவங்கள் அப்படிங்கிற ஒரு டைட்டிலுக்கு கீழே ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அதுல என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் வீடியோ நல்லா தெளிவா பார்த்த வரைக்கும், தேவையில்லாமல் இளைஞர்கள் வந்து இந்த மாதிரி சாதி அடையாளத்தை வச்சுக்கிட்டு நான் பெரிய ஆளு நீ தாழ்ந்தாளுன்னு பண்ணாதீங்க, இது தேவையில்லாதது. ரெண்டாவது, உன்னுடைய சாதி அடையாளத்தை நீ கையில எடுத்துக்கிட்டு பொதுமக்களுக்கு எந்த ஒரு அச்சுறுத்தலும் ஏற்படுத்தாத. உன்னுடைய சாதி பெருசு அப்படின்னா நீ அதை வச்சுக்கோ, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா அதை வச்சுட்டு சொசைட்டில வந்து சமுதாயத்துல வந்து பிரச்சனை பண்ணாதீங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயத்தையும் அதுல சொல்றாங்கன்னா, வளரும் தலைமுறையினருக்கு வந்து இந்த சாதி அடையாளங்கள் வந்து சில பேரால போய் சேருது. அதாவது இப்ப சாதி அடையாளங்களை கையில வச்சுட்டு சம்பாதிக்கிறாங்க இல்லையா நிறைய பேர், இதுக்கு பின்னால இருந்துகிட்டு மக்களை தூண்டி விட்டுக்கிட்டு அவங்களுக்கு ஒரு அட்வைஸ் சொல்ற மாதிரி கொடுக்குறாரு. இதுல வந்து அவங்க தெளிவா எந்த ஒரு சாதியுமே குறிப்பிடல, சாதி அடையாளங்கள் எதுவுமே கிடையாது. அவ்வளவே அந்த சாதி கொடியோ வீடியோ அந்த கலரோ எதுவுமே அவங்க பண்ணல. அவங்க பொதுவா ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாங்க, ரொம்ப அழகா சொல்லியிருந்தாங்க. இந்த பரிதாபங்கள் சேனல் உள்ள வீடியோவை இன்னொரு சாதிய தலைவர் பார்த்துட்டு என்ன சொல்றாருன்னா, இந்த வீடியோ உடனே நீக்கணும், நீக்காட்டினா நாங்க வந்து இங்க நாங்க யாருங்கிறத காட்டுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிரட்டலான வீடியோ கொடுக்குறாங்க. இன்னும் கேவலமான விஷயம் என்ன தெரியுமா, நீதியும் நேர்மையும் நிலைநாட்டக்கூடிய இந்த வழக்கறிஞர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, பரிதாபங்கள் சேனல் மேல கேஸ் போட்டிருக்காங்க. எப்படி அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை வந்து இவங்க தாழ்த்தி பேசுறாங்க, குறி வச்சு பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி. இல்ல வேடிக்கையான விஷயம் என்ன தெரியுமா, அவங்க எந்த சமுதாயத்தை பத்தியுமே பேசல. ஆனா இது எங்களை பத்தி தான் பேசிக்கிட்டாங்கன்னு நினைச்சு 2-3 சமுதாயத்தை சேர்ந்தவங்க, 2-3 சாதி அடையாளம் உள்ள மக்கள் வந்து எஞ்சி நிக்கிறாங்க. என்னை பத்தி தான் பேசிட்டான், இன்னொரு பக்கம் இன்னொரு சாதிக்கிறாங்க என்னை பத்தி பேசுதான் அப்படின்ட்டு.
ஆக ஒரு விஷயத்தை வந்து நல்ல விஷயமா நம்ம கிட்ட வந்து சேர்றதை கூட சேர விட மாட்டேங்கிறாங்க. நம்மளால என்ன செய்ய முடியும்? இதையும் தாண்டி இன்னைக்கு இன்ஸ்டாகிராம்ல, ஃபேஸ்புக், யூடியூப்ல ரீல்ஸ் வீடியோலாம் பாத்தீங்க அப்படின்னா கையில அருவாள் எடுத்துக்கிட்டு நிறைய பேர் வந்து சுர்ஜித் பண்ணது சரி, அந்த ஆணவ கொலை வந்து சரியான விஷயம்தான், எங்க வீட்டு பெண் மேல வந்து நீங்க காதல் பண்ணீங்கன்னா இப்படிதான் நடக்கும், இது வந்து சரியான ஒரு விஷயம்தான் அப்படிங்கிற மாதிரி வீடியோ அப்லோட் பண்றாங்க. ஸோ இதெல்லாமே இருக்கிற பட்சத்துல அடுத்தடுத்த தலைமுறையினர்கள் வந்து இந்த சாதி அடையாளத்தை விட்டுட்டு வெளியே வருவாங்களான்னு கேட்டா கிடையாது. ஏன்னா இந்த சாதி அடையாளத்தை தூக்கி பிடிச்சிக்கிட்டு இருக்கவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஊருக்குள்ள, ஒரு தெருவுக்குள்ள, சந்துக்குள்ள இருக்க கொஞ்சம் பேர். இவங்களுக்கு அந்த ஊரை விட்டு வெளியே வந்தா என்னன்னே தெரியாது. அந்த ஊருக்குள்ள ஒரு குறிப்பிட்ட 4-5 தெருவுக்குள்ள இவங்க வந்து பெரிய ஆளா காட்டிக்கிறாங்க. இன்னைக்கு உலகம் எவ்வளவு தூரம் வேகமா போகுது, இந்திய பொருளாதாரம் எதை நோக்கி போயிட்டு இருக்கு, ஃபியூச்சர் நமக்கெல்லாம் எப்படி இருக்கும், டெக்னாலஜி எவ்வளவு வளர்ந்துகிட்டு போகுது, ஏங்கிற டெக்னாலஜி வந்து இன்னைக்கு உலகம் போல பரவ போகுது. அமெரிக்கா வந்து இந்தியா மேல இன்னைக்கு தேவையில்லாத ஒரு பொருளாதார போரை வந்து தொடுத்திருக்காங்க. இதெல்லாம் தாண்டி இந்தியா எப்படி சர்வைவ் ஆக போகுது, இந்த சமுதாயத்துல நம்ம எப்படி வாழ போறோம் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் கூட தெரியாம, அதை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாம இந்த சாதிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு தெருவுக்கு தெரு ஒரு ஒரு குரூப்பா கொஞ்சம் பேர் நிக்கிறாங்க. இவங்கெல்லாம் வந்து உலகத்தை போய் பார்ப்பாங்களா, உலகத்துல ஏதாவது தெரியுமான்னு கேட்டா தெரியாது. அவ்வளவையும் அவங்க ஊரை விட்டு 100 ஊருக்கு வர சொல்லுங்க, எதுவுமே தெரியாது. பெங்களூர் வந்து ஐடி ஹப்பா இருக்கு. இன்னைக்கு சென்னையில அது மாதிரி ஐடி ஹப் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்றாங்க. படிச்ச இளைஞர்களுக்கு அதுல வேலை கொண்டு வரணும்னு சொல்றாங்க. தூத்துக்குடியில ஒரு கார் நிறுவனம் வந்திருக்கு, வின்ஃபாஸ்ட் அப்படின்னு சொல்லி. அதுல வந்து நிறைய நம்மளுடைய தமிழக மக்களை, தமிழக இளைஞர்களை வந்து வேலைக்கு எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அங்க நிறைய வேலை வாய்ப்புகள் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. எவ்வளவு வேகமா நம்ம மூவ் ஆகிட்டு இருக்கோம், எவ்வளவு வேகமா நம்ம போயிட்டு இருக்கோம். ஆனா ஒரு குரூப் தான் இப்படி இருக்கு. ஆனா இவங்களெல்லாம் திருத்தி நம்ம திரும்ப மேல கொண்டு வருவோமான்னு கேட்டா உங்களுக்கே தெரியும், முடியாது. ஏன்னா அப்படியே அவங்க திருந்துறதுக்கு மனம் வச்சாலும் இந்த சோசியல் மீடியால சில சேனல்ஸ், சில நியூஸ் சேனல்ஸ் வந்து விடவே மாட்டாங்க. அவங்களுக்கு இதுதான் கண்டென்ட், இதை வச்சு அவங்க சம்பாதிச்சு தான் ஆகணும். அந்த ஒரு காரணத்தினாலதான் இன்னைக்கு வரைக்கும் சாதி அடையாளம் வந்து அடுத்தடுத்த சின்ன சின்ன பசங்க, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி 15 வயசு பையன் கூட பள்ளி புத்தகத்தை கொண்டு போற பள்ளி பையில வந்து அருவாள் எடுத்துட்டு போயிருக்கான் திருநெல்வேலியில. இதனாலதான் வந்து நான் என்ன ஆல்ரெடி சொன்னேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் நினைச்சாலோ நீங்க நினைச்சாலோ போய் யாருக்கிட்டையுமே இன்சிஸ்ட் பண்ணி அவங்கள பேசி நம்ம வந்து மாற்ற முடியுமான்னு கேட்டா ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனா இன்னைக்கு இந்தியாவே நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 74% மக்கள் வந்து சோசியல் மீடியால வர்ற விஷயங்கள் வந்து உண்மை நம்புறாங்க. சோசியல் மீடியா வந்து அவ்வளவு தூரம் நம்புறாங்க. ஒரு நியூஸ் பார்க்கணும்னா சோசியல் மீடியா பக்கம் தான் வராங்க, ஒரு தகவல் தெரிஞ்சுக்கணும்னா சோசியல் மீடியா பக்கம் தான் வராங்க. அப்படி இருக்கும்போது சோசியல் மீடியா ஃபுல்லா விஷம் கலந்த ஒரு நீரா இருக்கிற பட்சத்துல அதை எடுத்து பருகிற ஒவ்வொருத்தருக்கும் அந்த விஷம் பரவுதான் செய்யும். அதை நம்ம ஒன்றும் செய்ய முடியாதுங்கிறதான் மறக்க முடியாத உண்மையாகும். ஸோ இதுக்கு மேல நீங்க வந்து உங்களுடைய கருத்து என்ன, நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. மறுபடியும் இன்னொரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.